இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths chapter ஃபஸ்ட்டில் எக்ஸாம்பிள் சம் 1.17. சரிங்களா? கொஷின் பாருங்கள். எஃப் ஆனது ஆறிலிருந்து ஆறுக்கான சார்பு, மேலும் f of x equal 3x minus 5 என வரையறுக்கப்படுகிறது. ஏ கமா 4 மற்றும் 1 கமா பி என வரையறுக்கப்பட்டால் ஏ மற்றும் பியின் மதிப்புகளை காண்க. இதில் பார்த்தீங்கன்னா எஃப் ஆனது ஆறிலிருந்து ஆறுக்கான சார்பு. ஆறுனாவே வந்து மெய்யெண், எல்லா எண்ணுமே வரும். மெய்யெண்ணா பார்த்தீங்கன்னா ரியல் நம்பர் ப்ளஸ் தகு எண், தகா எண் எல்லாமே இதில் வந்து ஆட் ஆகும். இதை வச்சு எப்படி ஃபஸ்ட்டு கேட்டுருக்காங்கன்னா ரெண்டு புள்ளி கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு புள்ளியை வச்சு ஏவோட மதிப்பையும் பினோட மதிப்பையும். இப்போ ரெண்டு புள்ளினும் போது இது எக்ஸ்ன்னு எடுப்போமா ஃபஸ்ட்டு? இப்போ இந்த ஏ கமா நாலுன்னு இருக்குன்னா கொஷினை கொடுத்துட்டாங்க எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் 3x minus 5. இப்போ இது வந்து எக்ஸ்ன்னு எடுப்போம், இது ஒய்னு எடுப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எஃப் ஆஃப் எக்ஸ்னாலும் ஒன்று தான், ஒய்னாலும் ஒன்று தான். சரிங்களா? அப்போது இதுக்கு பதில் இந்த புள்ளிங்க அப்ளை பண்ணால் ஏவோட மதிப்பு கிடச்சிரும். அதே போல் இது எக்ஸு, இது ஒய்னு எடுத்து இது அப்ளை பண்ணால் பியோட மதிப்பு நமக்கு கிடச்சிரும். சரிங்களா? இது கண்டுபிடிச்ச இந்த சம் அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இந்த புள்ளி எடுத்து அப்ளை பண்ணலாமா? இது எக்ஸு, ஒய்னாலும் எஃப் ஆஃப் எக்ஸுனாலும் ஒன்று தான். இப்போ எக்ஸ்ன்ற தேவையில்ல ஏனும் எஃப் ஆஃப் எக்ஸ் பற்றி அங்கே 4 அப்ளை பண்ணலாமா? இப்போ என்ன வரும்? 4 ஈக்குவல் 3 இன்ட்டு எக்ஸ் என்ன ஏ மைனஸ் 5ன்னு வருமா? இப்போ 4 ஈக்குவல் 3ஏ மைனஸ் 5ன்னு வரும். இந்த பக்கம் மைனஸ் 5 இருக்கிறது இந்த பக்கம் போச்சுன்னா ப்ளஸ் 5 மாறுமா? இப்போ 4 ப்ளஸ் 5 ஈக்குவல் 3ஏன்னு வரும். கூட்டினா 4 5 9 ஈக்குவல் 3ஏ. இந்த பக்கம் பெருக்கல் இருக்கிற கொஞ்சம் வகுத்தில் வருமா? அப்போ 9 டிவைட் பை 3 ஈக்குவல் ஏ. ஒரு மூணு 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 9. அப்போது ஏவோட மதிப்பு ஏ ஈக்குவல் 3 அப்படின்னு கிடைக்குமா? அதே இப்போ பாருங்கள், இங்கே சைடில் எழுதுகிற கீழே எழுதிக்கோங்க. பி பார்த்தீங்கன்னா அடுத்துன்னா 1 கம்மா பின்ற புள்ளியாக இந்த புள்ளி சேம். இது எக்ஸ்னும் இது எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுக்க போகிறோம். ஏன்னா ஒய்னாலும் எஃப் ஆஃப் எக்ஸ்னாலும் ஒன்று தான் நமக்கு. சரிங்களா? அப்போது அதுபடி இங்கே அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக இங்கே வந்து பின்னு வருமா? ஈக்குவல் என்ன இருக்குது? 3 எக்ஸ் என்ன 1 மைனஸ் 5 ஈக்குவல் 3 இன்ட்டு 1 3 மைனஸ் 5 கழிச்சா என்ன வரும்? 3 மைனஸ் 5 மைனஸ் 2. அப்போ பினோட வேல்யூ மைனஸ் 2. இப்போ எடுத்து எழுதிக்கோங்க. ஏ கமா பியின் மதிப்புகள் என்ன? 3 கமா மைனஸ் 2. சரிங்களா?